ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழா நடைபெறவிருக்கிறது. இந்த நேரத்தில் மகாராஷ்டிராவினுடைய சிவசேனா கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சஞ்சய் ராவத் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் பாஜகவினுடைய
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
Mister Perfect Extra Gold திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. ஹலாலான இயற்கை வயாகரா. மாநிலம் மற்றும் மாவட்டம் வாரியாக டீலர்களும் தேவைப்படுகிறார்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழா நடைபெறவிருக்கிறது. இந்த நேரத்தில் மகாராஷ்டிராவினுடைய சிவசேனா கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சஞ்சய் ராவத் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவர்கள் இந்திய மக்களிடம் மன்னிப்பு கேட்பதாக இருக்கிறது அந்த வீடியோ. அதாவது டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு அன்றைய தினம் பாபர் மசூதி சங்கபரிவார கும்பலால் இடிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் ஒருபோதும் நிகழக்கூடாது என்று நாங்கள் விரும்பினோம். அதை தடுப்பதற்கு எல்லா விதமான முயற்சியும் மேற்கொண்டோம். ஆனால் எங்களை மீறி அது நடந்தது. அதற்காக நாங்கள் இந்திய மக்களிடம் மன்னிப்பு கேட்கிறோம் என்று பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவர்கள், அதாவது பாஜகவை இந்தியாவில் வளர்த்தெடுத்த இரண்டு மிக முக்கியமான தலைவர்கள் வாஜ்பாய், அத்வானி இரண்டு பேரும் பேசிய வீடியோவை சஞ்சய் ராவத் வெளியிட்டிருக்கிறார். அதை எதற்காக வெளியிட்டார் என்பதை பார்ப்பதற்கு முன்னால் அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள்.
In Ayodhya on sixth was very unfortunate. It should not have happened. We tried to prevent it, but we did not succeed. We are sorry for that. Kar Sevaks, they went out of control and they did something which was uh, not to be done.
I described that as the saddest day of my life.
Is a terrible mistake.
Yes, it's a terrible mistake, no doubt about it. In fact, I, I, I um, first asked uh, Uma to go and pull them down and tell them not to do it. Then when she came back and she told me that there are people on the top who are speaking Marathi, they are not following me. I sent Pramod.
Pramod went there and he also came back disappointed. I, I remember the R S S uh, leader, Raju Bhaiya, who was not there on the spot. His statement the next day said, I condemn this demolition. Now this is the reflection, and I, and I agree with what he says.
ताज़ा उदाहरण देता हूं, जब छह दिसंबर को अयोध्या में बाबरी मस्जिद का ढांचा गिराया गया तो शिवसेना ने सबसे आगे जाकर के झंडा गाड़ दिया, हमने गिराया, और उसको बड़े गौरव से उसको ओन किया।
गौरव तो है ही, बिल्कुल, इसमें कोई शर्म की बात नहीं है। मैंने तो कहा दिया, साफ कह दिया।
आप ये मानते हैं कि
ये ये बाबरी मस्जिद गिर, गिराने दी गई है। इसके नीचे हमारा जो टेम्पल था, मंदिर था राम का, वो हमने।
அதாவது இன்றைக்கு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழா நடக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்திய மக்கள் மத்தியில் கட்டமைக்கப்பட்ட பிம்பம் உடைந்து போய் நிற்கக்கூடிய modi யினுடைய புகழை மேலும் தூக்கி நிறுத்துவதற்காக, அது modi யினுடைய அதாவது அதாவது modi என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதரால் தான் இது சாத்தியமானது, அவர்தான் இந்துக்களின் பாதுகாவலன், இது போன்ற ஒரு பொய்யான பிம்பங்களை கட்டமைப்பதற்காக இதற்கு பின்னால் அயோத்தி ராமர் கோயிலுக்கு பின்னால் modi என்று சொல்லக்கூடிய ஒற்றை மனிதர் என்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்க சங்க பரிவாரங்கள் முயற்சி செய்கிறார்கள் அல்லவா? அது அப்படி அல்ல என்பதை நிரூபிப்பதற்காகத்தான் சிவசேனா கட்சியினுடைய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சஞ்சய் ராவத் இன்றைக்கு அந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோவில் நீங்க கடைசியில சிவசேனா கட்சியினுடைய ஸ்தாபகரும் மிக முக்கியமான தலைவருமாக இருக்கக்கூடிய பால் தாக்கரே பேசு பேசுகிற வீடியோவை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த வீடியோல பால் தாக்கரே என்ன சொன்னார் அப்படின்னா, ஆமாம், நாங்கள் தான் இடித்தோம், எங்களுக்கு அதில் பெருமை என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியும் அதில் இணைக்கப்பட்டிருக்கிறது. இதுல எல் கே அத்வானி என்ன சொல்கிறார் அப்படின்னா, உமா பாரதிட்ட சொல்றாரு. அதாவது பாபர் மசூதி இடிக்கிறதுக்காக உள்ளே போறாங்க, சங்கபரி ஆர் எஸ் எஸ் சங்கபரிவார கும்பல் உள்ள போறாங்க. அவர்களை தடுத்து நிறுத்த உமா பாரதியிடம் எல் கே அத்வானி சொல்கிறார். உமா பாரதி என்ன செய்கிறார்? அங்கே போகிறார். ஆனால் அதற்கு முன்னால் பாபர் மசூதியினுடைய மேல் பாகத்தில் பல பேர் ஏறிவிட்டார்கள். அவர்களெல்லாம் மராட்டியர்கள். நான் சொல்வதை அவர்கள் காது கொடுத்து கேட்கவில்லை, நான் கிளம்பி விட்டேன் என்று உமாபாரதி எல் கே அத்வானியிடம் சொன்னதாக அத்வானி சொல்கிறார். அதே மாதிரி எல் கே அத்வானி இன்னொரு விஷயத்தை சொல்றார். என்னுடைய வாழ்நாளில் நான் மிகுந்த வருத்தம் கொள்வது, என்னுடைய வாழ்நாளில் மிக மிக மோசமான நாள் என்பது பாபர் மசூதி இடிக்கப்பட்ட தினம்தான் என்று அவர் பின்னாளில் குறிப்பிட்டார். இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, மீண்டும் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் கட்டப்பட்டிருக்கின்ற ராமர் கோயில் திறப்பு விழா நடக்கிறது.
இதில் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து சகோதரர்கள் இந்த சங்க பரிவாரங்களுடைய இந்த வலையில் சிக்காமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் மிகப்பெரிய தோல்வி பயத்தில் இருக்கக்கூடிய சங்க பரிவாரங்கள் ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு இதை இந்து சகோதரர்களின் மத்தியில் இதை ஒரு பெரிதாக காட்டி ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைத்து மீண்டும் இந்தியாவில் ஆட்சி பொறுப்பிற்கு வருவதற்கான ஒரு பெரிய திட்டம் இதற்கு பின்னால் இருக்கிறது. நமக்கு தேவை நல்ல கல்வி, நல்ல மருத்துவம், நல்ல சுகாதாரம், அதே போன்று அடுத்த தலைமுறையினர் வாழ்வதற்கான ஒரு சூழல், எல்லோருக்கும் வேலை என்பதாக இருக்க வேண்டும். கோயில்கள் கூடாது என்பதல்ல, கோயில்கள் வேண்டும், ஆனால் இவை மிக முக்கியமானவை என்பதை இந்து சகோதரர்களும் இந்திய மக்களும் உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணம். இல்லை என்றால் மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.